அஸ்ஸலாமு அலைக்கும் சுவை விரும்பிகள், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? Welcome to Ameena's cookbook. இன்னைக்கு நம்ம குக் புக்கில் கருணைக்கிழங்கு வறுவல் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கருணைக்கிழங்கு வறுவல் செய்ய தேவையான பொருட்கள்: நூற்றி ஐம்பது கிராம் கருணைக்கிழங்கு, புளி சிறிதளவு, பெரிய வெங்காயம் ரெண்டு, தக்காளி ஒன்று, மிளகாய்த்தூள் ரெண்டு டீஸ்பூன், மல்லித்தூள் ரெண்டு டீஸ்பூன், சாம்பார் பவுடர் ரெண்டு டேபிள் ஸ்பூன், எண்ணெய் ஆறு டேபிள் ஸ்பூன், தேவையான அளவு உப்பு, கருவேப்பிலை, கொத்தமல்லி சிறிதளவு. நான் கருணைக்கிழங்கு நீட்டை வாக்கில் நறுக்கி வச்சிருக்கிறேன். இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்து அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து மஞ்சள் தூள், உப்பு, புளி சேர்த்து கொதிக்க வைங்க. இதை ஒரு முக்கால் பதம் வேகிற அளவுக்கு கொதிக்க வச்சு வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து அதில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற சாம்பார் தூள், மல்லித்தூள், மிளகாய் தூள் சேர்த்து நம்ம வேக வச்சு எடுத்துருக்கிற கருணக்கிழங்கையும் சேர்த்து நல்லா பெரட்டி விடுங்க. பெரட்டி விட்டுட்டு நறுக்கி வச்சிருக்கிற வெங்காயம், தக்காளி அதையும் சேர்த்து நல்லா பெரட்டுங்க. உப்பு அளவு உங்களுக்கு தேவையான அளவு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இதை ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஊற விடுங்க. ஒரு டவால எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் நம்ம மேரினேட் பண்ணி வச்சிருக்க கருணக்கிழங்க அதில் போட்டு நல்லா பெரட்டி விடுங்க. நல்லா டீப் ரோஸ்ட் ஆகிற வரைக்கும் நல்லா பெரட்டி விடுங்க. ஆல்ரெடி இது நம்ம வேக வச்சிருக்கிறதுனால ஒரு டென் மினிட்ஸ்க்குள்ளே காய் வெந்துடும். கடைசியாக கருவேப்பிலை இலைகளையும் கொத்தமல்லி இலைகளையும் மேலே கட் பண்ணி போட்டு இறக்குங்க. இப்போ நமக்கு கருணக்கிழங்கு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இந்த கருணக்கிழங்கு வறுவல் நல்ல சுவையாக இருக்கும். இது நல்லா ட்ரையாக நம்ம ஒயிட் ரைஸ், ரசம், சாம்பாரோட மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களே இதை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.